மட்டுவில் தெற்கு வளர்மதி சனசமூக நிலையத்தின் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு விழாவும் வளர்மதி கல்விக்கழக பரிசில் நிகழ்வும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று வளர்மதி கலையரங்கில் இடம்பெற்றது. உலகம் பூராகவும் உள்ள மட்டுவில் உறவுகளுக்காக iVins Tamil அன்றைய நிகழ்வின் காணொளியை இங்கு ஒளிபரப்பு செய்கின்றது. முதலில் விருந்தினர்கள் பேண்ட் இசை வாத்தியங்கள் முழங்க அழைத்து வரப்பட்டு சம்பிரதாய முறைப்படி நிகழ்வுகள் ஆரம்பமாகின. வளர்மதி சனசமூக நிலைய தலைவர் திவாகரன் தலைமையிலும் செயலாளர் கிருஷ்ணன் அவர்களின் செயலாற்றுகையிலும் மிக நேர்த்தியாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் சாவகச்சேரி இந்து கல்லூரி அதிபர் சிவபாலன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். போட்டிகளுக்கான பரிசில் வழங்கல் நிகழ்வு மற்றும் கல்விக்கழக மாணவர்களுக்கான பரிசில் வழங்கல் நிகழ்வு என்பன சிறப்பாக இடம்பெற்றது. நிலையத் தலைவர் திவாகரன் ஆற்றிய உரை பலராலும் பாராட்டப்பட்டது. தொடர்ந்து ஆண்டு விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட நிகழ்வுகளும் மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் சிறப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அத்துடன் இந்த நிகழ்வில் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த அனைவரும் பங்கு பற்றி மகிழ்ச்சிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய வளர்மதி நிலையத்தின் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவுக்கும் கல்விக் கழக பரிசு நிகழ்வுக்கும் பிரதம விருந்தினராக சிறந்து கலந்து கொண்டிருக்கும் சாவகச்சேரி இந்து கல்லூரி அதிபர் உயர் திரு நடராசா சர்வசன் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களான மட்டுவித்தற்கு ஜே முன்னூற்றி பதினொன்று கிராம அலுவலரும் சமாநிதனமாகிய திருமதி மா சோபிகா அவர்களே மற்றும் தொழிலதிபரும் முத்துமாரி அம்பாள் மரக்காலை உரிமையாளரும் ஆகிய சே பஞ்சலிங்கம் அவர்களே, கௌரவ விருந்தினர்களான சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தரும் சமாநிதவானமாகிய திரு க அண்டர் தேவகுமார் அவர்களே மற்றும் முன்னாள் சனசமூக தலைவர் திரு சி தினேசன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த விருந்தினர்கள், எமது கல்விக்கழக ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், எமது பொதுச்சபை உறுப்பினர்கள், வெளிநாட்டிலிருந்து விடுமுறையில் வருகை தந்த எமது அங்கத்தவர்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் சனசமூக தலைவர் எனும் அடிப்படையில் மீண்டும் ஒரு தடவை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் இந்த நிகழ்வு சிறக்க என்னுடன் ஒத்துழைத்து செயற்பட்டு வரும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நிர்வாகம் சார்பில் எனது நன்றிகள் உரித்தாகட்டும். இன்றைக்கு ஐம்பத்தேழு வருடங்களுக்கு மேல் நாமும் எமது கிராமமும் எப்படி இருந்தோம் என்பதை மீட்டு பார்த்தால் உணவு, உடை, வீடு, வாசல், பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொது பொது கட்டிடங்கள் போன்ற உட்கட்டுமான வசதிகள் போன்றவற்றில் பாரிய வளர்ச்சியை நாம் கண்டுள்ளோம். இதற்கு சான்றாக தென்மராட்சியில் எம்மை சுட்டிக்காட்டும் எமது மைதானம் இது சுவிஸ் நாட்டு எமது மக்களின் பெரிய அர்ப்பணிப்பால் உருவாக்கப்பட்டது. அதில் ஒன்றரை கோடி செலவில் விளையாட்டு அரங்கு கட்டியதன் மூலம் வளமை இன்னும் மெருகூட்டப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அதேபோல் கல்வியிலும் நாம் உயர்ந்துள்ளோம். இதற்கு எடுத்துக்காட்டாக எமது கிராம மக்களின் உயர்கல்வி பெறுபவர்கள் எமது கல்விக்கழக எழுச்சியும் சான்றும் பகிர்கின்றன. குறிப்பாக கனடா நாட்டு எமது மக்களின் அர்ப்பணிப்பால் அறுபது லட்சம் ரூபாய் செலவில் கல்விக்கழகம் கட்டிடம் கட்டி வழங்கப்பட்டதால் பாடசாலை கட்டமைப்பு ஒன்று தென்மராட்சி ரீதியில் அது எம்மை பறைசாற்றி வருகின்றது நாம் அறிவோம். அதேபோல் உணவு, உடை, வீடு என நாம் அனைவரும் பாரிய அபிவிருத்தி அபிவிருத்தி நிலையில் உள்ளோம். இதற்கு எமது பிரதேச வீடுகள் சான்று பகிரும். ஆனால் சமுதாய ஒற்றுமை, பொது பொறுப்புணர்வு, கலைத்திறன், ஆயுட்காலம் என்பவற்றில் தற்கால சமூகம் பல பாரிய பின்னடைவுகளை சந்தித்து வருகின்றது. இதற்கு நாமும் விதிவிலக்கல்ல. இருப்பினும் இதையும் தாண்டி நாம் இவற்றை வெற்றி கொள்ள வேண்டிய பொறுப்பை காலம் நமக்கு ஒதுக்கியுள்ளது. எமது ஸ்தாபகர் பொன் நாகமணி அவர்கள் அதிக கரிசனை காட்டிய சமுதாய ஒற்றுமை, கலைத்திறன் என்பவற்றில் நாம் இன்னும் முன்னேறவில்லை, மாறாக பின்னுக்கு சென்றுள்ளோம். இதில் முன்னேற நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். இதற்கு இதற்கேற்ற போல அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏகமனதான தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தும் நிர்வாக கலாச்சாரத்துக்கு நாம் மாற வேண்டும். அப்படி இருப்பின் மட்டுமே அபிவிருத்தி ஊடாக சமூக ஒற்றுமை பாதிக்கப்படாது. அதேபோல் பிள்ளைகளை கலை ஆற்றலுடன் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் சமநிலை ஆளுமையுடன்.